Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். நேற்று அதிகாலையில் நாலு ஐம்பதுக்கு kakkathoppu balaji அப்படின்ற ஒரு ரவுடியை என்கவுண்டர் செஞ்சுருக்காங்க. யார் அந்த kakkathoppu balaji, அவரோட பின்னணி என்ன, அவரை என்கவுண்டர் செஞ்சதன் பின்னணி என்ன அப்படின்றத இன்றைய செய்தியில் விரிவாக பார்ப்போம் வாங்க. kakkathoppu balaji. இப்போ kakkathoppu balaji பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது ஒன்பதாவது படிக்கும்போதே ஒரு படிப்பை நிறுத்திட்டு வெளியே வந்து ஒரு ஆம்பிஷன். அவங்க ஸ்கூலில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, யார் யார் என்னென்ன ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து எனக்கு பெரிய ரவுடி ஆகணும், ஸோ என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன் எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தப்பாவை பார்த்து பார்த்து வளர்றேன், அவர் எங்கே போனாலும் எல்லோரும் மதிக்கிறாங்க, அவர் வந்தாலே எழுந்துச்சி வணக்கம் வைக்கிறாங்க, அதனால் எனக்கு எங்கள் சித்தப்பா மாதிரி ஒரு பெரிய ரவுடி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதற்கடுத்து பள்ளி படிப்பை பாதியிலே விட்டுட்டு வெளியே வந்த இவர் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்து அங்கே ஒவ்வொரு ஒவ்வொருத்தர்கிட்ட ரவுடிகளாக சின்ன சின்ன ஆளாக வேலையை பார்த்துருக்காங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பெரிய ரவுடிகள் கூட வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பேர் வாங்கி இவர் ஒரு பெரிய ரவுடி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து இவரும் இவரோட நண்பர்கள் யுவராஜ் அண்டு இன்னொருத்தர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு புஷ்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை கொண்டுட்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க. ஐ மீன் இவனை போட்டால் இதுக்கடுத்து நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இவங்கள ஒரு கூட்டணியாக ஒரு பேசி அவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஐ மீன் இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒரு சண்டை. என்ன சண்டைனா, யுவராஜ் பெரியாளா இல்லை பாலாஜி பெரியாளா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம். வாக்குவாதம் ரொம்ப அதிகமாக அதிகமாக யுவராஜ் அவர்கள் வந்து நிறைய தகாத வார்த்தைகள் பேசினதாகவும் அவருக்கு பெரிய டாமினேஷன், இவர் வந்து பாலாஜி நீலாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற ரேஞ்சில் அவர் நிறைய பேசினதாகவும் அதனால் பாலாஜி அவர்கள் யுவராஜை கொலை செய்ததாகவும் ஒரு விஷயம் அங்கே இருக்குது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் இவர் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் மூவ் ஆகுறாரு. இதற்கடுத்து kakkathoppu balaji, அதாவது பிராட்வே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காக்காத்தோப்புன்ற ஒரு சிறிய ஏரியாவில இருந்து வரக்கூடிய இந்த பாலாஜி அவர்கள் வந்து ஒரு மர்டருக்கு அப்புறம், அதாவது அவர் ஃப்ரெண்டோட ரெண்டாவது மர்டருக்கு அப்புறம் ரொம்ப ஃபேமாக வருது. எப்படி, அதாவது ரொம்ப பிரபலமாகி எல்லா ரவுடிகளோட ஈர்ப்பையும் எப்படி எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா டபுள் மர்டர். என்ன அந்த டபுள் மர்டர்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏரியா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸு தான் அவங்க, அவங்களாம் நார்த் மெட்ராஸ் கண்ட்ரோலில் கொஞ்சம் பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அவங்களோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பில்லா சுரேஷ், இன்னொருத்தர் வந்து விஜயகுமார். இவங்க ரெண்டு பேரும் சிட்டி சென்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்காங்க. ரெண்டு பேருமே வெவ்வேறு இடங்கள்ல இருக்காங்க. முதல்ல இவங்க இறங்குறது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா பில்லா சுரேஷ். பில்லா சுரேஷ் அவர் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் அந்த ஷீட் போட்ட வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஷீட் போட்ட வீடுல வந்து அவர் மனைவி கூட அவர் பில்லா சுரேஷ் அவர் வீட்டில் இருக்காரு.
இந்த kakkathoppu balaji இருபத்தி ஐந்து பேர் இருபத்தைந்து பேர் கொண்ட கும்பலோட அவங்க வீட்டு பக்கமாக போகிறாரு. போய் நைட் அவங்க வீட்டை உடச்சிட்டு உள்ளே இறங்கி அவரோட மனைவி கண் முன்னாடியே அந்த பில்லா சுரேஷ் அவரோட கழுத்தறுத்து கொலை செய்கிறாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜயகுமார் விஜயகுமார் அவரோட வீடு பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டிலேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரம். அந்த நானூறு மீட்டர் தூரத்தில் போய் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு நாலாவது ஃப்ளோரில் இருக்கார். அங்கே அவர் விஜயகுமார் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட மனைவி மூணு பெண் குழந்தைகள், இவங்க அவங்க வீட்டில் இருக்கும்போதே இவர் உள்ளே நுழைஞ்சிருக்காரு. இவர் வரதை தெரிஞ்சுக்கிட்ட விஜயகுமார் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு ஒரு ரெஸ்ட் ரூமுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாரு. அதற்கடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாம். இவர் வந்து ஒரு மைல்டான அந்த நாட்டு வெடிகுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாட்டு வெடிகுண்டை அந்த கதவுல அடித்து தெறிக்க விட்டுருக்காரு. கதவு தெரிச்சதுக்கு அப்புறமா வெளியே வந்த அவரை துண்டு துண்டாக வெட்டியே கொலை செஞ்சிருக்காரு. கொலை செஞ்சது மட்டும் இல்லாமல் இவர் எப்படி ரொம்ப பிரபலமானவர்னு பார்த்தீங்கன்னா, இந்த டபுள் மர்டர் நடந்த அன்னைக்கு அந்த ஸ்ட்ரீட்டில் வீட்டை விட்டு கீழே இறங்கி வந்து ரோட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு கால் பண்ணி அண்ணா அவங்க ரெண்டு பேருமே முடிச்சிட்டேன்னு சொல்லி, ஐ மீன் இந்த மாதிரி சம்மந்தமாக ஏதோ பேசிட்டு இருபத்தஞ்சி பேருமே அந்த தெருவில் டான்ஸ் ஆடியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் மூலயமா இவர் ரொம்ப பீக் ஆகுறாரு. ரொம்ப பீக் ஆகி அடுத்து இவர் வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் போட்டதுக்கப்புறம் இது எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரியில் நடக்குது. அப்போ தான் ஆட்சி காலம், டிஎம்கேவோட ஆட்சி காலம் முடிஞ்சு அடுத்த தேர்தலுக்காக ஒரு ஒரு தேர்தல் களம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ இப்போ இந்த டைமிங்கில் இவங்க இவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் போட்டு பிடிச்சதுக்கப்புறமா இவருக்கு வந்து சர்க்கிள் பெருசாகுது. எப்படின்னா இப்படி ஒரு பெரிய டபுள் மர்டர் பண்ணிருக்காரு, ரொம்ப ஃபேம் ஆகுறாரு ரவுடிகளோட மத்தியில். ரவுடிகளோட மத்தியில் ரொம்ப ஃபேம் ஆனதன் மூலயமா ஜெயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ரவுடிகள் யார் யார், ஸோ அவங்க கூட டைப் வைக்கிறாரு. அங்கே டைப் யார் யார் கூட வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் மெட்ராஸ். ஸோ நார்த் மெட்ராஸில் ஃபுல்லாகவே இவர் கண்ட்ரோலுக்கு வரணும்னு பார்க்குறாரு. இதற்கு முன்னாடி நார்த் மெட்ராஸில் யாருன்னு யார் இருந்தார்னு பார்த்தீங்கன்னா நாகேந்திரன் அவர்கள். ஸோ அவரை சிறையில் அடைச்சிட்டாங்க. சிறையில் அடைச்சதுக்கு அப்புறமா இவர் அவர் மூலயமா நாகேந்திரன் மூலயமா ரொம்ப பெரிய சர்க்கிளை உண்டாக்கி நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாகவே kakkathoppu balajiக்கு கீழே அப்படின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. சூழ்நிலை உண்டானதுக்கு அப்புறமா நாகேந்திரன் எந்த வேலை சொன்னாலும் இவர் தட்டாமல் செஞ்சிருவார். ஸோ இது எப்படி நிறைவேறுதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கடுத்து ஒரு சம்பவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தஞ்சை மாவட்டங்களில் ரொம்ப அந்த டெல்டாவோட கிங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மணல்மேடு சங்கர், அவர் ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு ரவுடி. அவர் அவரோட த கதையே ரொம்ப தனி. ஸோ இவர் எப்படின்னா இங்கே kakkathoppu balaji இங்கே சென்னையில் கைது செய்யப்பட்டாலும் மதுரை சிறையில் சில நாள் இருந்திருக்காரு, சென்னை சிறையிலுமே சில நாள் இருந்திருக்காரு. ஸோ மணல்மேடு சங்கர் இங்கே சென்னையில் அடைக்கப்பட்டாலும் இவர் மதுரையில் கொண்டுட்டு போய் அந்த சிறையில் அடைக்கப்பட்டாலும் இவர்களுக்கு இணக்கமாக ஒரு பெரிய பாண்டிங் கிடைச்சிருது. இந்த பாண்டிங்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மணல்மேடு சங்கருக்காகவுமே ஒரு ரெண்டு கொலை செய்திருக்காரு. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் இன்னும் பெரிய சர்க்கிளை உண்டாக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அங்கேயுமே ஒரு மர்டர் பண்ணிருக்காரு. தஞ்சையில் வந்து இவர் தான் கொலை பண்ணிட்டு போயிருக்காங்கன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. இந்த கொலை தான், அதாவது இது வரைக்குமே ஒரு அஞ்சு கொலையை பற்றி பேசியிருப்போம். இந்த அஞ்சு கொலை தான் அவர் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இவர் மேலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள் மட்டுமே இருக்குது. இவர் கொலை செஞ்ச வழக்கு அட்டம் டு மர்டர், இவர் கொலை பண்ண முயற்சி செய்திருக்காரு அப்படின்னு சொல்லியுமே நிறைய கேஸ்கள் இருக்குது. இதற்கடுத்து இந்த சென்னையில் இவர் சர்க்கிளை பெருசாக்க செம்மர கடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேங்குள்ளே இன்வால்வ் ஆகுறாரு. அங்கே இங்கே சென்னையில் எப்படி ஒரு செம்மர கடத்தல் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவிலேருந்து ஒரு தொகுதியிலிருந்து, ஐ மீன் குறிப்பிட்ட இடத்துல இருந்து செம்மரங்கள் கடத்திட்டு வந்துட்டு இந்த செம்மரங்கள் இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டில் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த இவர் ஆக்குப்பை பண்ணுறாரு. அதாவது போர்ட்டை ஃபுல்லாக ஆக்குப்பை பண்ணுறாரு. போர்ட்டை ஆக்குப்பை பண்ணுறதுக்கு ரவுடிகள், அதாவது போர்ட்டை யார் யார் ஆக்குப்பை பண்ணுறாங்க அவங்களாம் ஒரு பெரிய ரவுடிங்கன்ற அளவுக்கு அங்கே ஒரு கேங் ஃபார்மேஷன் இருக்குது. ஸோ இவர் போர்ட்டை ஆக்குப்பை பண்ணதுக்கு அப்புறமா நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு, ரொம்ப பெரிய இடத்துக்கு போகிறாரு. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாகவே இவர் கண்ட்ரோலுக்கு வந்துடுது. இவர் ஐ மீன் அந்த போர்ட்டில் எங்கன்னா மலேசியா, அதுக்கப்புறம் சிங்கப்பூர் அண்ட் குறிப்பாக சைனாவுக்கு ரொம்ப அதிகமாகவே செம்மர கடத்தல்கள் இவர் வந்து இவர் செய்திருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை கைக்குள்ளே வச்சிருக்காரு. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சவுத் மெட்ராஸில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிடி மணின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ இவர் வந்து சிடி மணி அவரோட கதையுமே ஒரு ஒரு பெரிய தனிப்பட்ட கதை. அவர் எப்படின்னா சரக்கடிக்கிறதுக்காகவே இங்கேருந்து பாம்பே போயிட்டு வந்த ஒருத்தர். ஸோ அவர் வந்து புல்லட் ப்ரூஃப் வரைக்குமே ஒரு கார் வச்சிருக்காரு, ஆயிரம் கோடி அளவில் ஒரு சொத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப பிரபலமாகவும் ரொம்ப பெருசாகவுமே பார்க்கப்படுது. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்றது தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு செய்திகள்லையுமே நிறைய சமூக வலைதளங்கள்லையுமே இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் என்னுடையது, சவுத் மெட்ராஸ் உன்னுடையது, நம்மளை தாண்டி இங்கே யாரும் வந்துடக்கூடாது, நம்ம யாரையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க மிகப்பெரிய ஒரு பாண்டிங் வச்சுக்கிறாங்க. இந்த பாண்டிங் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸில் சம்போ செந்தில். சம்போ செந்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்குரைஞர், தஞ்சையில் ஒரு பெரிய வழக்குரைஞராக இருக்கார். இது வரைக்கும் அவரோட ஃபோட்டோ மாட்டலை. ஆனால் அவர் மிகப்பெரும் ஒரு பெரிய டார்க் வேர்ல்டு கிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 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 வரைக்குமே இருக்கார் அவர் தான். ஸோ அவருக்கும் காக்கா பாலாஜி செந்தில் அவர்களுக்கும் ஒரு சண்டை வந்துடுது. அது யார் மூலயமான்னு பார்த்தீங்கன்னா பாம் சரவணன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். பாம் சரவணன்றப்ப அவர் பாம் தயாரிக்கிறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்கிறாங்க. அவரோட அண்ணன் அண்ணன் பேர் வந்து தென்னான்னு சொல்கிறாங்க. ஐ மீன் குறிப்பிட்ட ஒரு நேம்னா தென்னான்ற ஒரு ஐடென்டிஃபை நேமு. அவரை வந்து கொலை செஞ்சிருக்காரு காக்கா பாலாஜி செந்தில் அவர்கள். ஸோ இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு, அதாவது பாம் சரவணன் அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அப்போ தான் இவரோட மிகப்பெரிய ஃப்ரெண்டாக சம்போ செந்தில் அவர்கள் இருக்கார். ஆல்ரெடி பேக்கப்பில் இருந்திருக்காரு. ஸோ ஃப்ரெண்டுக்கு ஒன்றுன்ற மூலயமா இவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சிருக்காங்க. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. ஐ மீன் kakkathoppu balaji இவருடைய ஃப்ரெண்டுங்களை நிறைய பேரை சம்போ செந்தில் அவர்கள் வந்து ஸ்கெட்ச் போட்டு கொலை செய்ததா அவரோட அம்மாவுமே சொல்றாங்க. இதற்கடுத்து kakkathoppu balaji அவர்களுக்கும் சம்போ செந்தில் அவர்களுக்குமே நிறைய முத்தல் மோதல்கள் வளர்ந்துகிட்டே வருது.
இதன் மூலயமா இப்போ நடந்த ஒரு என்கவுண்டர் இருக்குது. ஸோ இந்த என்கவுண்டருமே இதன் மூலயமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவரோட அம்மாவுமே குறிப்பாக பேசியிருக்காங்க. இப்போ அந்த சம்பவத்துக்கு வருவோம், எப்படி என்கவுண்டர் செய்தாங்க அப்படின்ட்டு. இவர் வந்து ஆந்திரா டு டுவர்ட்ஸ் இங்கே சென்னை வர ஒரு ரூட்டில் வந்திருக்காரு. வரும்போது இவரை வந்து தற்செயலாக போலீஸ் நிறுத்தினதாகவும் வண்டியில் என்ன இருக்குன்னு செக் பண்ண போகிறதாகவும் பேசியிருந்தாங்க. ஸோ போலீஸ் ஒருத்தர் செக் பண்ணியிருப்பார், டிக்கியில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியில் இருக்க ஒருத்தரை கூப்பிட்டுருக்காங்களாம். அவர் அந்த பேக்லேருந்து இறங்கி வந்து டிக்கியை ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். ஓப்பன் பண்ணி அங்கே ஓப்பன் பண்ண உடனே வண்டி ரொம்ப மூவ் ஆயிருக்கான், ஃபாஸ்ட்டாகவே மூவ் ஆயிடுச்சா. இவருமே ஏறி இருக்காராம். வண்டி போகும்போது இவங்களுமே விரட்டியிருக்காங்க. ஸோ சென்னை அவுட்டரில் இது ஒரு மூணு நாலு மணிக்கு இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இப்படியே வரும்போது இந்த kaka thoppu balaji இவருடைய வண்டி வந்து ஒரு பிஎஸ்என்எல் பில்டிங்குள்ளே நுழைஞ்சதாகவும் தப்பிக்கிறதுக்காக பின்னாடியே விரட்டி வந்த போலீஸும் உள்ளே நுழைந்ததாகவும் சொல்கிறாங்க. இதற்கடுத்து kaka thoppu balaji வண்டியிலிருந்து இறங்கி ஒரு புதற்குள்ளே ஓடி இருக்காரு. ஓடுனவர் kaka thoppu balaji அப்படின்றது இது வரைக்குமே போலீஸ் அவர்களுக்கு தெரியல. யாரோ ஒருத்தர் காரில் வந்திருக்காங்க, காரில் வந்து அவங்கள விரட்டி வந்திருக்கோம், இவங்க தான் இங்கே தப்பிச்சு இப்போ புதற்குள்ளே ஓடி இருக்காங்கன்ட்டு. இப்போ அந்த இடத்துல சடனாக போலீஸ் வண்டியை நிறுத்தினதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பெருசாக இருக்குது போல அப்படின்னு சொல்லி வண்டியை செக் பண்ணி பார்க்குறாங்க. வண்டியில் வந்து ஒரு பெரிய கஞ்சா பேக்கு, ஒரு பத்து கிலோ அதுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய கஞ்சா பேக் மாட்டுது. பக்கத்தில் நிறையா அருவாள்கள் மாட்டுது. இதை தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் சந்தேகிக்கிறாங்க. அந்த டைமில் டக்குன்னு ஒரு கன் ஷாட் வந்து போலீஸோட வண்டி மேலே விழுது. போலீஸ் மேலே ரெண்டு போலீஸ் வண்டி மேலே ஒரு ரெண்டு கன் ஷாட் விழுந்ததும் போலீஸ் வந்து தற்காப்புக்காக இவங்களோட கன் எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து ஒரு சண்டை நடக்குது. அந்த டைமிங்கில் ஒருத்தரோட இதயத்தில் வந்து ஐ மீன் நெஞ்சில் ஒரு புல்லட் பாயுது. அந்த ஆளை பிடிச்சிட்றாங்க, புத்துன்னு விழுந்துடுறாரு. அவர் இழுத்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட்டிகிட்டு போகும்போது அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அப்போதான் தெரியுது இவர் யாருன்னு செக் பண்ணி பார்க்கும்போது இவர் தான் அந்த kaka thoppu balaji. பத்து வருடங்களாக நிறைய கேஸு, நிறைய பிரபல ரவுடிகளாக வலம் வந்த அந்த kaka thoppu balaji encounter லிஸ்ட்லேயுமே சேர்த்துருக்காங்க. ஸோ சடனாக போட்டிருக்காங்க. ஸோ யாருன்னே தெரியாமல் ஒரு நபராக அந்த இடத்துல சுட்டு கொல்லப்பட்டவர் தான் kaka thoppu balaji. இதற்கடுத்து என்ன சம்பவம் நடக்கும்? ஸோ இப்போ அவங்களோட அம்மா, அதாவது kaka thoppu balaji அவர்களோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சம்போ செந்தில் அவர்களோட வேலை தான், இது இவங்களும் போலீஸுமே கைக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கடுத்து இந்த கேஸில் இப்போ நார்த் மெட்ராஸில் ஒரு பெரிய ரவுடியை சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. என்கவுண்டர்ஸ் இதுக்கப்புறம் தொடரும் அப்படின்ற மாதிரியும் போலீஸ்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாக்களையும் நிறைய இதோட சர்ச்சைகள் தொடர்ந்துட்டு இருக்கு. இதற்கடுத்து நார்த் மெட்ராஸை குறி வச்சு முடித்த தமிழக போலீஸ் வந்து சவுத் மெட்ராஸ் சைடு வருமா, இல்லை இதற்கடுத்து இந்த கேஸில் நிறைய விஷயங்கள் தொடருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி.